10 பைசா 15 பைசா எடுத்து கொடுத்த உடனே தட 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 அந்த ரோடு கொடியில ஓடி போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த பேப்பர்ல அந்த சோன் பப்படி. இன்னைக்கு எல்லா கடையிலும் வந்து நமக்கு தீபாவளிக்கு டப்பா டப்பா ஸ்வீட் வருது சார். எதையாவது சீன்றோணுமா? அட போயா ஸ்வீட்டாவது ஒன்றாவது. ஆனா அன்னைக்கு அந்த பேப்பர்ல சுருட்டி அந்த 10 பைசாக்கு அந்த சோன் பப்படியை கொடுத்துட்டு கையை கொஞ்சம் நீட்டுவோம், அவங்க கொஞ்சம் கொசுறு கொடுமா கையை. அந்த கொசுரை சாப்பிட்டுட்டே வீட்டு வாசல்ல வந்து நின்று, கங்கையை வென்றானா கடாரம் வென்றானாடா, நான் சோன் பப்படியை வென்றேன்டா அப்படின்றதுல நிப்போம்ல. அது கங்கை கடாரம் வெல்றதை விட பெரிய விஷயம். அந்த மாதிரி அந்த சோன் பப்படிக்காரர்கள், அந்த வாழைப்பழம் வண்டியில போவாங்க, தாறு வாழைப்பழம், அந்த வண்டிகள், அந்த அம்மி பொலிவா, கிருஷ்ண பொம்மை, ஐஸு, ஸ்டீல் பாத்திர சாமான் அப்படின்னு போவாங்க. அவன் இப்ப யாரையுமே நம்ம வாழ்க்கையில காணோம். அதே மாதிரி காய்கறி காரர்களையும் நம்ம வாழ்க்கையில இப்போ தெருவில் பார்க்கறது அரிதாகி விட்டது. ஆனா அந்த மாதிரி திருவள்ளூர்ல இருந்து வந்த அவர் அந்த காய்கறிக்காரர். எங்க அம்மா அப்பா அவருக்கு ஒரு, எங்க அம்மாவுக்கு ஒரு 67 வயசு அப்படின்னு செய்வாங்க, அவருக்கு ஒரு 70 வயசு. பயங்கரமான லவ் அதுங்களுக்கு ரெண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா காமெடியா இருக்கும். கடையில இருந்து அந்த கூடையை இறக்கி கீழே வைப்பாங்க. என்ன சொல்லு என்ன வேலை அப்படிம்பாங்க. எல்லாத்தையும் கீழே கூட்டிட்டு வருவார் கடை காய்கறிலாம். இது இவ்வளோ, இது இவ்வளோ, சும்மா உனக்கு இதே வேலையா போச்சு, யானா வேணா எடுத்துக்கோ அப்படின்னு. நீ ஒரு அடாவடி. அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிறத பாத்தீங்கன்னா நண்பர்களாகவே நமக்கு தோணாது, அவ்வளோ சண்டை வரும். இது எதுக்கு இந்த சண்டை, இந்த பஞ்சாயத்து வாரத்துல 2 நாள் இந்த மாதிரி இருக்குன்னு. அப்புறம் கடைசியில் சரி கட்சியில நீ என்னதான் சொல்ற, நான் சொல்றதை சொல்லிட்டேன். அதாவது பாராளுமன்றத்துல பேசுற மாதிரி ரெண்டு பேரும் என்ன பில்லு பாஸ் ஆகும். அப்புறம் அங்க காய்கறி கடைசியா கொடுப்பாரு. சரி ஏற்றி விடு கூட அப்படிம்பாரு. எங்க அம்மா கூட ஏற்றி விடுவாங்க. இந்த கூட ஏற்றி விடுறதுக்கு முன்னாடி தான் ஒரு அழகான நிகழ்வு நடக்கும். சாப்பிட்டியா அப்படிம்பாங்க. போய் தான் சாப்பிடணும். 12:15 வண்டியை பிடிச்சானாக்க வீட்டாண்ட 1:45 போயிடுவேன், மருமக காத்து. சரி அப்போ மோர் குடிச்சிட்டு போ அப்படின்னு அந்த பெரிய ஜோடிதரில் ஒரு மோர் குடிச்சிட்டு போவோம். இப்படி ரெகுலராக வர தாத்தா வர. ஸோ ஒரு நாள் தாத்தா வர வீட்டுக்கு வந்த உடனே நாங்கள் போகிறோம், கூடையை இறக்கி வைக்கிறோம். எவ்வளோ சொல்லுங்க தாத்தா? அத்தை கூப்பிடு. யார்? எங்கள் அம்மா. அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். அத்தை கூப்பிடு. எவ்வளோ உரிமையாயிடுச்சு பாருங்க அவங்களுக்குள்ள. அதாவது முகப்பூச்சி இல்லாமல் எந்த விதமான மேக்கப்பும் இல்லாத ரிலேஷன்ஷிப்ஸ் சார் அதெல்லாம். அத்தை கூப்பிடு அப்படின்னு. சரி அது வரும், நீ ஃபர்ஸ்ட் இது எவ்வளோன்னு சொல்லு, என்ன ஏதுன்னு சொல்லு. இது இது இவ்வளோ இவ்வளோ இது இது. அத்தை கூப்பிடு, அது வரும். ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க. அது மாதிரி அப்பா அப்பா அந்த டைலாக், அத்தா கூப்பிடு, அத்தை அத்தை கூப்பிடுற, நீ விடு, அதை விடு, முதல்ல இதை சொல்லு என்னன்னு. இது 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 சரி தாத்தா இது வந்து இவ்வளோ விலை சொல்லிட்டு ஓகே மொத்தமாக வந்துட்டு 122 ரூபா ஆச்சு. இந்த 120 என்ன இது அப்படின்னு. நீ தானே தாத்தா சொன்னா 122 ரூபா கொடுத்துருங்க. ஐயா நீ கேளு விலைன்றாரு. அதாவது அவன் சொன்ன வேலைக்கு நான் வாங்கிட்டா அவருக்கு கொலகொலையா போயிடுச்சு. என்னடா இது கொடுமையா இருக்கு, சொன்ன வேலைக்கு வாங்குறாங்க, இந்த ஆல்ரெடி நான் வரவே வரலப்பா அப்படின்ற மாதிரி. நீங்க தானே தாத்தா கேட்டீங்க, பரவாயில்ல வச்சு. இல்ல தாய் நீ எதனா உனக்கு சரி 120 ரூபா வச்சுக்கோ, 2 ரூபா நான் வச்சுக்கிறேன், விடு ஆளை விடு அப்படின்ட்டு ரெண்டு கொடுத்துட்டு அத்தை கூப்பிடுங்க வருவாங்க. கொஞ்சம் இரு, அதையே சொல்லக்கூடாது. சோப்பு மிட்டாய் வேணும்னு சில குழந்தைங்க அழுவுங்க, அதே மாதிரி பண்ணக்கூடாது. மோர் குடி மோர் குடி மோர் குடிச்சு அத்தை கூப்பிடுங்க.
அப்பதான் சொன்னோம், தாத்தா அம்மா போயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு தாத்தா, எங்க அம்மா இறந்துட்டாங்க. அந்த கூடையை கீழே போட்டு அந்த 120 ரூபாவை போட்டுட்டு அவர் அழுத அழுக இருக்கு பாருங்க சார். அதுக்கப்புறமா அந்த காய்கறி கடைக்காரர் எங்க வீட்டுக்கு வரவே இல்லை சார். நாங்க இருக்கிறோம், நாங்களும் தான் சாப்பிட போறோம், எங்களுக்கும் தான் காய்கறி தேவை. அவர் வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்தது வியாபாரத்துக்காக இல்லை, இந்த உறவு போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு நான் வர வேண்டியதே இல்லைன்னு அவர் வந்ததை நிறுத்தினார். எனக்கு இன்னும் தெரியாது அந்த தாத்தா வியாபாரத்துக்கு, நான் இது என்னுடைய அனுமானம் தான், அந்த அம்மா இல்லாத வீட்டுக்கு நான் வரவே வேணாம்னு நினைச்சிட்டாரா, இல்ல அந்த அம்மா இருக்கக்கூடிய உலகத்துல நான் இல்லாத உலகத்துல நானும் இருக்க வேணாம்னு நினைச்சிட்டாரா அந்த தாத்தாவை பத்தி எனக்கு தெரியல. ஆனா சில உறவுகள், சில அன்பு அபூர்வமானவை, அது வியாபாரம் எல்லாத்தையும் கடந்தது. ஆனா அந்த அன்பு இருக்கிறதே அதை நாம வந்து இந்த உலகத்திலே அரிதாக அரிதாக எங்கெங்கேயோ சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப என்ன தேவைப்படுகிறது என்றால் அந்த ஒரு நிமிடத்துல, அந்த ஒரு நிமிட நேரத்துல இது அடுத்தவனோட வாழ்க்கையாச்சே, நாம போய் யாரு இதுல டெசிஷன் சொல்றதுக்கு? அவங்க மாமியார் என்ன அதிகபட்சம் பண்ணுவாங்க? நமக்கு லைஃப்ல என்ன தெரியுங்களா சார் பயம் வருது? அந்த மாமியார் வந்து நம்மள சத்தம் போட்டுச்சுன்னா, நம்ம வீட்டு வாசல்ல வந்து கத்துச்சுன்னா, நீங்க பாத்தீங்கன்னா சில ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணுவாங்க சில பேர். நீ வந்து நான் சொல்ற மாதிரி கேட்கலன்னு வச்சுக்கோயேன், உன் ஆபீஸ்ல வந்து நான் ரோட்ல நின்று கலாட்டா பண்ணுவேன், அங்க வந்து சத்தம் போடுவேன், உனக்கு மானம் போற மாதிரி கத்துவேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை, வந்து கத்து, உன் மானம் தான் போகுமே தவிர என் மானம் போகாதுன்னு சொல்றதுக்கான துணிவும், அப்படி ஒருவன் வந்து கத்துனாக்க உனக்காக நான் வந்து அவனை எதிர்ப்போன்னு சொல்ற ஒரு அன்பு கூட்டமும் இருந்தால் அங்க யாருமே இந்த மாதிரி அதிகாரங்களும் மிரட்டல்களும் செய்ய முடியாது. நம்முடைய சமூகத்துல எங்க நமக்கு பிரச்சனை வருகிறது என்றால் நாம் எல்லோரும் அன்பு செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனா அந்த அன்பை தாண்டி இது பிரச்சனையா வரும்போது பிரச்சனையில கூட நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்னா அது இல்லை. அன்புன்றதனுடைய எண்டு எங்கன்னாக்க, நான் உன்ன அன்பா இருக்கேன், நான் உனக்கு கார்டு கொடுப்பேன், உனக்கு பர்த்டே விஷயம் சொல்லுவேன், ஃபேஸ்புக்ல இன்னைக்கு நான் நீ சேர்ந்து 4 வருடம் ஆகிறது இதை கொண்டாடுவோம்னு பூச்செண்டு போடுறது, இதுல இல்ல சார் அன்பு. உனக்காக நான் இந்த கமிட்மெண்ட் எடுத்துட்டேன்ல, நீ வாழ்ந்தாலும் செத்தாலும் இந்த கடைசி வரைக்கும் என்ன பிரச்சனையோ அதுல நான் இருப்பேன், என்ன நீ எண்ணிக்கலாம், you can count me அப்படின்னு சொல்ற இடம் வரைக்கும் அந்த நபர் நம்ம கூட வாழ்க்கையில வந்தால்தான் அந்த எண்ட் பர்பஸ், அந்த அன்பினுடைய பர்பஸ் முடியுது. அப்ப அந்த அதுக்கு என்ன தேவைப்படுகிறது என்று பார்த்தால் அன்பு செலுத்துவதற்கு அசாத்தியமான துணிச்சல், அசாத்தியமான துணிச்சல் வாழ்க்கையில தேவைப்படுகிறது. அந்த துணிவு, அதாவது இந்த டிஃபென்ஸ் அகாடமிக்கு போடுவாங்க, பார்த்திருக்கீங்களா? நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமிக்கு ஆட்களை எடுக்கின்ற பொழுது அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க, நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமிக்கு ஆள் எடுக்கிறோம், உங்களுக்கு உண்டா அந்த துணிவும் துணிச்சலும்வாங்க. அது நம்ம பார்டர்ல இருக்கிறதுக்கு தேவையா இருக்கோ இல்லையோ, கண்டிப்பா அன்பு செலுத்துவதற்கு உங்களுக்கு உண்டா அந்த துணிவும் துணிச்சலும்னு ஒவ்வொருத்தரையும் பார்த்து நம்ம கேட்கிற இடத்துலதான் இன்றைக்கு நம்முடைய மனித மனம் இருக்கு. நான் வந்து ரொம்ப எளிமையான லவ் பத்தி சொல்றேன். ஒரு ஒரு கிராமத்துல இருந்து திருவள்ளூர் மாதிரி ஒரு இடம் வச்சுக்கோங்களேன். அங்க ஒரு சின்ன மேபி அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிரவுண்ட் ரெண்டு கிரவுண்ட் இடம் இருக்கும் போல இருக்கு. ஒரு பெரியவருக்கு அந்த கிரவுண்ட்லயே அவங்க சின்ன சின்னதாக காய்கறிகள் போட்டு விளைச்சல் பண்றாங்க. அவர் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன், அவர் வந்து வாரத்துக்கு 2 நாள் ட்ரெயின் பிடிச்சி ரொம்ப லிமிட்டடா வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு வருவார். நாம் அந்த மாதிரி வியாபாரிகள் எல்லாம் இன்றைக்கு பார்ப்பதே இல்லை. வாழ்க்கை ரொம்ப மாறி போச்சு. எல்லாமே நம்ம ஏசியில தான். கொஞ்ச நேரம் ஷாப்பிங் பண்ணோம்னா கூட வேர்க்குது சார், ஏசி இல்லையா அப்படின்னு கேட்குறோம். மார்க்கெட்ல போய் வந்து காடா விளக்குன்னு ஒன்று இருக்கும் தெரியுங்களா? அந்த காடா விளக்கு, அந்த காடா விளக்குல ஒரு வாசனை வரும் சாயங்காலத்துல போனோம்னாக்க. அந்த காடா விளக்குல மாம்பழ வண்டிகள், காடா விளக்குல காய்கறி வண்டிகள், இதெல்லாம் நம்ம இன்னைக்கு அரிதாக்கி விட்டது. இந்த அம்மி பொலிவா போடுறது, அம்மி பொலிவா போடுறதுன்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க ரோட்ல, அவங்க காணோம். கிருஷ்ண ஜெயந்தி நடக்கும்போது பொம்மை கிருஷ்ணன் பொம்மை வித்துக்கிட்டு ரோட்ல வருவாங்க, காணோம். ஐஸ்கிரீம் அப்படின்ட்டு ரோட்ல வருவாரு, காணோம். நைட்ல வந்து நம்ம அம்மாக்கு அப்படியே அப்பாவையும் பார்த்து நம்ம அப்படியே பரிதாபமா பார்ப்போம், இன்னைக்காவது உன் மனசு இலகுமா அப்படின்னு. என்ன சோன் பப்படிக்காரன் டிங் டிங் டிங்னு பெல் அடிப்பான், அப்படியே இருப்பாங்க. என்ன செஞ்சாலும் என் மனசு விழுகாது, 10 வயசா கிடையாது உனக்குன்ற மாதிரி. அது அந்த அம்மா அந்த டிஸ்டன்ஸ் போக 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 அந்த சோன் பப்படி வண்டி போக போக, இந்த நீங்க இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், முழு மலரும் படம், இந்த கடைசி சீன் தெரியுங்களா? ரஜினி நிற்பாரு, அந்த ஊர்ல எல்லாரும் சேர்ந்து ஷோ அவங்க தங்கச்சியை கூட்டிட்டு போவாங்க. அந்த கும்பல் போக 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 அப்படியே அவன் உடைஞ்சு போய் நிற்பான். ஏன்னா இளையராஜா ரொம்ப அழகா அந்த விஷயத்த பண்ணியிருப்பார் சார். அதான் நான் தான் நிஜமா வந்து ராஜா. ஃபர்ஸ்ட் சீன்ல நீங்க அந்த படத்தை போய் பாருங்க திரும்ப. ஃபர்ஸ்ட் சீன்ல பேர் போடுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் கிண கூத்தாடி இருப்பான். ஒரு கம்புல வந்து அந்த குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருக்கும் மேல, அப்படின்னு தூக்கி போட்ட உடனே கீழே வந்து அந்த குழந்தை விழும். அந்த குழந்தைய தூக்கி வச்சுட்டு அந்த குழந்தை முதுகை தடவும். அந்த பையன் தான் ரஜினி பின்னாடி, அந்த தங்கச்சி தான் சோபா. அவனுக்கு அப்போ வந்து ஒரு ரீ ரெக்கார்டிங்ல ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு இளையராஜா. இப்ப அந்த மியூசிக் எடுத்துட்டு வந்து இங்க எங்க இவன் நிக்கிறான், கும்பல் போகும்போது அந்த மியூசிக்கை ரீ ரெக்கார்டிங்ல பிளே பண்ணுவார் மறுபடியும். அந்த டிஸ்டன்ஸ் போக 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 அதை மெதுவா வாசிக்கிறவரு அந்த அது கொஞ்சம் தூரமா அந்த கூட்டம் போகும்போது அதை ஃபுல் ஸ்பீட்ல அடிச்ச உடனே அந்த கூட்டத்தை விலக்கிக்கிட்டு அப்படியே சோபா ஓடி வருவா. தட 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 தடன்னு ஓடி வந்து ஓன்னு அழுவா, டைலாகே கிடையாது. இப்ப ரஜினி சொல்லுவாரு, இப்ப எங்கடா கொண்டு போய் மூஞ்ச வச்சுக்க போறீங்க? என் தங்கச்சிடா வள்ளி ஓடி போற மூஞ்சடா இது, உங்க எல்லாரையும் விட நான் தான் அவளுக்கு முக்கியம்னு சொல்லி காட்டிட்டா பாத்தீங்களாடா, அந்த பெருமையில நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் சார், எனக்கு உங்களை பிடிக்காட்டி கூட அப்படின்பா. எதுக்கு சொல்ல வரேன்னா, சில சில ரீ ரெக்கார்டிங்ஸ், சில விஷயங்கள் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அந்த மாதிரி அந்த பெல் சோன் பப்படி வண்டி அது போகும்போது அந்த பெல் அடிச்சுக்கிட்டே போவான் சார். நம்ம வீட்டு வாசல்ல நல்லா கனகனன்னு கேட்கும் அந்த பெல்லு.
அந்த ரோடு கொடி தேயும் போது அந்த பெல்லு தேய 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 நம்ம மனசெல்லாம் ஃபாஸ்டா அடிச்சுக்கும். அப்ப அந்த அம்மாக்களோட மூஞ்சில அந்த வெளிச்சம் மங்கிக்கிட்டே போகும்ல. நீங்க ஒரு ஷார்ட்டா யோசிச்சு பாருங்க இதை. அந்த வெளிச்சம் மங்கும் போது அப்படியே நம்ம பரிதாபமா பார்ப்போம். ஆனா அந்த இருட்டுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள இருக்க இருட்டு அந்த அம்மா பார்ப்பாங்க. கடைசியா அந்த 10 பைசா 15 பைசா எடுத்து கொடுத்த உடனே தட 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 தடன்னு அந்த ரோடு கொடியில ஓடி போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த பேப்பர்ல அந்த சோன் பப்படி இன்னைக்கு எல்லா கடையிலும் வந்து நமக்கு தீபாவளிக்கு டப்பா டப்பா ஸ்வீட் வருது சார். எதையாவது சீன்றோம் நம்ம, அட போயா ஸ்வீட்டாவது ஒன்றாவது. ஆனா அன்னைக்கு அந்த பேப்பர்ல சுருட்டி அந்த 10 பைசாக்கு அந்த சோன் பப்படியை கொடுத்துட்டு கையை கொஞ்சம் நீட்டுவோம், அவங்க கொஞ்சம் கொசுறு கொடுமா கையை. அந்த கொசுரை சாப்பிட்டுட்டே வீட்டு வாசல்ல வந்து நின்று கங்கைய வென்றானா கடாரம் வென்றானாடா, நான் சோன் பப்படியை வென்றேன்டா அப்படின்றதுல நிப்போம்ல. அது கங்கை கடாரம் வெல்றதை விட பெரிய விஷயம். அந்த மாதிரி அந்த சோன் பப்படிக்காரர்கள், அந்த வாழைப்பழம் வண்டியில போவாங்க, தார் வாழைப்பழம் அந்த வண்டிகள், அந்த அம்மி பொலிவா, கிருஷ்ணன் பொம்மை, ஐஸு, ஸ்டீல் பாத்திர சாமான் அப்படின்னு போவாங்க. அவன் இப்ப யாரையுமே நம்ம வாழ்க்கையில காணோம். அதே மாதிரி காய்கறி காரர்களையும் நம்ம வாழ்க்கையில இப்போ தெருவில் பார்க்கறது அரிதாகி விட்டது. ஆனா அந்த மாதிரி திருவள்ளூர்ல இருந்து வந்த அவர் அந்த காய்கறிக்காரர். எங்க அம்மா அப்பா அவருக்கு ஒரு, எங்க அம்மாவுக்கு ஒரு 67 வயசு அப்போன்னு செய்வாங்க, அவருக்கு ஒரு 70 வயசு. பயங்கரமான லவ் அதுங்களுக்கு ரெண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா காமெடியா இருக்கும். கடையில இருந்து அந்த கூடையை இறக்கி கீழே வைப்பாங்க. என்ன சொல்லு என்ன வேலை அப்படிம்பாங்க. எல்லாத்தையும் கீழே கூட்டிட்டு வருவார் கடை காய்கறிலாம். இது இவ்வளோ, இது இவ்வளோ, சும்மா உனக்கு இதே வேலையா போச்சு, வேணா வேணா எடுத்துக்கோ அப்படின்னு. நீ ஒரு அடாவடி. அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தீங்கன்னா நண்பர்களாகவே நமக்கு தோணாது, அவ்வளோ சண்டை வரும். இது எதுக்கு இந்த சண்டை, இந்த பஞ்சாயத்து வாரத்துல 2 நாள் இந்த மாதிரி இருக்குன்னு. அப்புறம் கடைசியில் சரி கடைசியில நீ என்னதான் சொல்ற, நான் சொல்றதை சொல்லிட்டேன். அதாவது பாராளுமன்றத்துல பேசுற மாதிரி ரெண்டு பேரும் என்ன பில்லு பாஸ் ஆகும். அப்புறம் அங்க காய்கறி கடைசியா கொடுப்பாரு. சரி ஏற்றி விடு கூட அப்படிம்பாரு. எங்க அம்மா கூட ஏற்றி விடுவாங்க. இந்த கூடை ஏற்றி விடுறதுக்கு முன்னாடி தான் ஒரு அழகான நிகழ்வு நடக்கும். சாப்பிட்டியா அப்படிம்பாங்க. போய் தான் சாப்பிடணும். 12:15 வண்டியை பிடிச்சானாக்க வீட்டாண்ட 1:45 போயிடுவேன், மருமக காத்து. சரி அப்போ மோர் குடிச்சிட்டு போ அப்படின்னு அந்த பெரிய ஜோடுதடியில் ஒரு மோர் குடிச்சிட்டு போவோம். இப்படி ரெகுலராக வர தாத்தா வர. ஸோ ஒரு நாள் தாத்தா வர வீட்டுக்கு வந்த உடனே நாங்கள் போகிறோம், கூடையை இறக்கி வைக்கிறோம். எவ்வளோ சொல்லுங்க தாத்தா? அத்தை கூப்பிடு. யார்? எங்கள் அம்மா. அவ்வளோ ரெஸ்பெக்ட் வருது. அத்தை கூப்பிடு. எவ்வளோ உரிமையாயிடுச்சு பாருங்க அவங்களுக்குள்ள. அதாவது முகப்பூச்சி இல்லாமல் எந்த விதமான மேக்கப்பும் இல்லாத ரிலேஷன்ஷிப்ஸ் சார் அதெல்லாம். அத்தை கூப்பிடு அப்படின்னு. சரி அது வரும், நீ ஃபர்ஸ்ட் இது எவ்வளோன்னு சொல்லு, என்ன ஏதுன்னு சொல்லு. இது இது இவ்வளோ இவ்வளோ இது இது. அத்தை கூப்பிடு, அது வரும். ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க. அது மாதிரி அப்பா அப்பா அந்த டைலாக், அத்தா கூப்பிடு, அத்தை அத்தை கூப்பிடுற, நீ விடு, அதை விடு, முதல்ல இதை சொல்லு என்னன்னு. இது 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 சரி தாத்தா இது வந்து இவ்வளோ விலை சொல்லிட்டு ஓகே மொத்தமாக வந்துட்டு 122 ரூபா ஆச்சு. இந்த 120 என்ன இது அப்படின்னு. நீ தானே தாத்தா சொன்னா 122 ரூபா கொடுத்துருங்க. ஐயா நீ கேளு விலைன்றாரு.
அதாவது அவன் சொன்ன வேலைக்கு நான் வாங்கிட்டா அவருக்கு கொலை கொலையா போயிடுச்சு. என்னடா இது கொடுமையா இருக்கு, சொன்ன வேலைக்கு வாங்குறாங்க, இந்த ஆடுறதுக்கு நான் வரவே வரலப்பா அப்படின்ற மாதிரி. நீங்க தானே தாத்தா கேட்டீங்க, பரவாயில்ல வச்சு. இல்ல தாய், நீ எதனா உனக்கு சரி 120 ரூபா வச்சுக்கோ, 2 ரூபா நான் வச்சுக்கிறேன், விடு ஆளை விடு அப்படின்ட்டு 2 கொடுத்துட்டு அத்தை கூப்பிடுங்க வருவாங்க, கொஞ்சம் இரு, அதே சொல்லக்கூடாது, சோப்பு மிட்டாய் ஒண்ணுன்னு சில குழந்தைங்க அழுவுங்க, அதே மாதிரி பண்ணக்கூடாது. மோர் குடி, மோர் குடி, மோர் குடிச்சு அத்தை கூப்பிடுங்க. அப்பதான் சொன்னோம், தாத்தா அம்மா போயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு தாத்தா, எங்க அம்மா இறந்துட்டாங்க. அந்த கூடையை கீழே போட்டு அந்த 120 ரூபாவை போட்டுட்டு அவர் அழுத அழுக இருக்கு பாருங்க சார். அதுக்கப்புறமா அந்த காய்கறி கடைக்காரர் எங்க வீட்டுக்கு வரவே இல்லை சார். நாங்க இருக்கிறோம், நாங்களும் தான் சாப்பிட போறோம், எங்களுக்கும் தான் காய்கறி தேவை. அவர் வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்தது வியாபாரத்துக்காக இல்லை, இந்த உறவு போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு நான் வர வேண்டியதே இல்லைன்னு அவர் வந்தது நிறுத்தினார். எனக்கு இன்னும் தெரியாது அந்த தாத்தா வியாபாரத்துக்கு, நான் இது என்னுடைய அனுமானம் தான், அந்த அம்மா இல்லாத வீட்டுக்கு நான் வரவே வேணாம்னு நினைச்சிட்டாரா, இல்ல அந்த அம்மா இருக்கக்கூடிய உலகத்துல நான் இல்லாத உலகத்துல நானும் இருக்க வேணாம்னு நினைச்சிட்டாரான்னு அந்த தாத்தாவை பத்தி எனக்கு தெரியல. ஆனா சில உறவுகள், சில அன்பு அபூர்வமானவை, அது வியாபாரம் எல்லாத்தையும் கடந்தது. ஆனா அந்த அன்பு இருக்கிறதே அதை நாம வந்து இந்த உலகத்திலே அரிதாக அரிதாக எங்கெங்கேயோ சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மளால சில முடிவுகளை வாழ்க்கையில வந்து ரொம்ப தைரியமா எடுக்கணும்னாக்கா அந்த நியாய உணர்வு, அந்த அறச்சிந்தனை நமக்கு தேவையாக இருக்கிறது. கடைசி வரைக்கும் ஒரு பிரச்சனையில நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தனோட டிராவல் பண்ணணும்னா கூட நமக்கு மிகப்பெரிய அறச்சிந்தனை அதற்கு தேவையாக இருக்கு. போற போக்குல நாம சொல்றோம், இன்றைக்கு இன்னொரு 5 நிமிஷத்தை முடிச்சிடுறேன் சார். போற போக்குல சொல்றோம், விபீஷணன் அவன் ஒரு 5ஆம் படம், நம்ம பேர் வைக்கிறதுல ரொம்ப எழுத நீங்க நினைச்சு பாருங்களேன், விபீஷணனுடைய வாழ்க்கையை நீங்க இந்த 108 விதமான ராமாயணம் இருக்குன்ற எல்லா ராமாயணத்தையும் யோசிச்சு பாருங்க. ஏதாவது ராமாயணத்துல விபீஷணன் முதல்லயே பிளான் பண்ணி இந்த அண்ணனை காலி பண்ணிட்டு நம்ம எப்படியாவது நாட்டுக்கு ராஜா ஆயிடணும்னு யோசிச்சான். அந்த யோசிப்பின் விளைவாக அவன் அவையில போய் பேசினான். அப்படி எதுவுமே நமக்கு எந்த இடத்துலயும் சான்று கிடையாது. அண்ணன் வந்து ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறான், அது தப்பு. அதை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கணும், எதிர்த்து கேட்கலாம். சரியா இல்ல, நீ சரியா இருக்கும்போது, நீ தப்பா இருக்கும்போது தப்பா இருக்கிறதுக்கும் நான் கூட இருக்கிறதுக்கு தயாரா இல்லை, நான் வெளியில போறேன். எது சரியா இருக்கோ அங்கிருந்து நான் உன்னை எதிர்ப்பேன், அதனால உனக்கு மரணம் வலியுறுத்தாலும் நான் அதுக்கு கொஞ்சம் கூட மனசு நடுங்க மாட்டேன் அப்படின்னு நிக்கிறான். நாம் ஆனா விபீஷணா 5ஆம் படம்னு சொல்றோம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்களேன், தங்கப்பதக்கம் கதை என்ன சார்? சிவாஜி நடிக்கும் போது நமக்கு எப்படி தோணுச்சு? அவர் வர சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லும் போது நமக்கு எப்படி தோணுது? தன்னுடைய மகன் தான், ஆனால் அவன் தவறு செய்தால் அந்த தவறுக்காக அவனை நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன். அப்படிப்பட்ட போலீஸ் ஆஃபீஸர் கடமை தெரிந்தவன் தான், நல்லது ஒரு குடும்பம்னு நான் பாட்டு பாடுவேன். ஆனா அவனுக்கு வாரண்ட் வந்ததுன்னா நானே போய் யூனிஃபார்ம் மாத்திடுவேன், அவனை அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்றோம். அவனுக்கு கடைசியில மெடல் கொடுக்குறாங்க. நம்ம யாரும் எதெல்லாம் சொல்லியிருக்கோமா? இந்த மெடலை வாங்குறதுக்கு தான் சார் இவன் திட்டம் போட்டு முதல்ல இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சு இந்த பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள நம்ம அப்படி பேசுறது இல்லை. அப்ப நமக்கு என்னன்னாக்க, ஏன் நம்ம மனசுல வந்து ஏன் பிரச்சனைகளுக்கும் அறத்தின் பக்கமும் நிற்க வேண்டும்? அன்பு, உண்மையான அன்பு நமக்கு இந்த சமூகத்தின் மீது இருந்தால், உண்மையான அன்பு நமக்கு இந்த மக்கள் மீது இருந்தால் நமக்கு என்ன தோணும்? ஒருத்த அறத்திற்காக தான் சொந்த குடும்பத்தை எதிர்த்தாலும் எதை எதிர்த்து நின்னாலும் அவங்க பக்கத்துல கடைசி வரைக்கும் நிக்கணும். ஆனா நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சிட்டோம்? பயங்கர லூசு சார் இருந்தாரு, என்னவோ பெரிய இவர் வந்து கரெக்டா இருந்தாதான் மெடல் கொடுக்க போற மாதிரி சொந்த பசங்களை எதிர்த்துக்கிட்டு சொந்த ஒய்ஃபை எதிர்த்துக்கிட்டு லூசு மாதிரி ஏதோ பண்ண பாருங்க, யாரும் இல்லாம தனியா இருக்காங்க. இப்படியே பேசி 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 அறச்சிந்தனையோடு இருந்த விபீஷணன்களை எல்லாம் நம்ம கேலி பண்ணிட்டோம். இவன் வந்து நாட்டுக்கு ஆசைப்பட்டு இப்படி செஞ்சிட்டான், இவன் அதுக்கு ஆசைப்பட்டு செஞ்சிட்டான், இவன் அப்பனையே கொன்னுட்டான், இவன் அவனையே செஞ்சிட்டான், இப்படியே சொல்லி சொல்லி ஆயிடுச்சு. இந்த பிரச்சனையே வேணாம், நானு என் ஒய்ஃபு என் பசங்க நாங்க நல்லா இருக்கிறதுக்காக எதை வேணாலும் செய்யறதுக்கு தயாராயிட்டோம் அப்படின்னு ஆயிட்டாங்க. இதனால என்ன ஆச்சு? இப்படி இருக்கிற சினிமால மட்டும் இருக்கக்கூடிய நிகழ்வா என்றால் இல்லை. என் மகன் ஒரு 7 வயது நிரம்பிய பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்தால் என் மனசாட்சியை கொன்னுட்டு நான் போய் அந்த பையனுக்கு பெயில் எடுப்பேன்னு ஒரு அப்பா எடுத்தார் இல்லையா? அந்த பையன் அவர் வீட்டுக்குள்ள வந்து அவர் ஒய்ஃப், அதாவது தன் தாயார கொன்னதோடு இல்லாம அப்பா வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் கரெக்ட் டைம்ல வந்திருந்தாருனாக்க அந்த ஒரு இடத்துல தான் அவர் லேட்டா வந்ததோட பலன் அனுபவிச்சாரு. கரெக்ட் டைம் வந்திருந்தா காலி பண்ணிட்டு இருப்பான். லேட்டா வந்ததுனால அவர் மிஸ் ஆயிட்டாரு. உள்ள இருக்கும் போதே அவன் ஸ்கெட்ச் போடுறான். அப்ப என்னன்னா, அன்பு அப்படின்றது நம்மை சார்ந்தவர்கள் மீது நாம் வைப்பது மட்டுமல்ல, நாம் அறிந்தவர்கள் மீது நாம் வைப்பது மட்டுமல்ல, அறத்தின் மீது நாம் வைப்பதுதான் அன்பு. அந்த அறத்தின் மீது நாம் அன்பு வைக்கின்ற பொழுது அந்த அன்பை கடைசி வரைக்கும் கொண்டு செலுத்த வேண்டும் என்றால் அதற்கு தேவை அசாத்தியமான துணிவு. அந்த துணிவு நம்மிடம் இருக்கும் பொழுதுதான் இந்த சமூகம் நன்றாக இருக்க வேண்டும். இங்க ஒழுக்கம் பிறழ்படுகிறது என்றால், நேர்மை பாழ்படுகிறது என்று சொன்னால், அதற்காக என் சொந்த மகனாக இருந்தாலும், என் சொந்த மனைவியாக இருந்தாலும், என் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவனை நான் கருவறுப்பேன் என்று சொல்லக்கூடிய துணிவு எந்த மனதிலே இருக்கிறதோ அதுதான் அன்பு நிறைந்த மனமாக இருக்க முடியும். அந்த அன்பு வேண்டும் என்றால், அந்த அன்பு இந்த சமூகத்திலே மிளிர வேண்டும் என்று சொன்னால், யாம் எதற்கும் அஞ்சுகிறேன் மானிடரே, நீர் எம்மதத்தையும் கைக்கொள்வீர், பாடுபடல் வேண்டாம், ஊருடலை வருத்தாதீர், உணவு இயற்கை கொடுக்கும், உமக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர் என்று பாரதி சொல்கிறார் என்றால், அந்த அன்பு செய்தல் என்பது பக்கத்தில் இருப்பவருடைய துன்பத்தை பார்க்க பொறாதவன் புண்ணிய மூர்த்தி என்று சொன்னானே, அந்த அற்புதமான மனநிலையிலே இருப்பது அன்பு என்பது. நம்மை சார்ந்தவர்களையும் நம்மை சேர்ந்தவர்களையும் நம்முடைய ரத்த சம்பந்தங்களையும் தாண்டி இந்த சமூகத்தின் மீது நாம் அன்பு வைக்கிறோம் என்றால் அதற்கு தேவை அசாத்தியமான தைரியமும் துணிச்சலும். உங்களுக்கு உண்டா அந்த துணிவும் துணிச்சலும்? நன்றி, வணக்கம்.
அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு முயூவ விளக்க உரை. அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை இந்த நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அநீதிக்கும் பகைவர்க்கும் பயப்படாதிருப்பது, வேண்டுவோர்க்கு வேண்டிய கொடுப்பது, வரும் முன்காக்கும் அறிவு, ஆபத்து வந்த பின் தளராத ஊக்கம், இந்நான்கிலும் குறையாமல் இருப்பது ஆளுவோரின் இயல்பாக இருக்க வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி.